வணக்கம். இப்போது நம்ம carrot beans poriyal பண்ண போகிறோம். அதுக்கு கடைசியாக போட பொட்டுக்கடலையை இந்த மாதிரி பவுடராக கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தாளிக்க தேவையான பொருட்கள். கடாய் வச்சு அடுப்பில் எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், சீரகம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. பருப்பு நிறம் மாற ஆரம்பிக்கும்போது அது கூட பச்சை மிளகா, வெங்காயம் அடுப்பில் சிம்மை வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. அது 2 கலரு கலர்ன உடனே கேரட் பீன்ஸை அதில் போட்டுடலாம். கேரட் பீன்ஸு, கருவேப்பிலை இதில் போட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்து சிம்மில் வச்சு மூடி வைங்க, வேகட்டும். இது கூட கொஞ்சம் மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், இல்லாட்டி மிளகாய்த்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா சிம்மில் வைங்க. காய் நல்லா வெந்து வந்த உடனே, தண்ணியெல்லாம் சுண்டின உடனே நம்ம பருப்பு பொடி கலந்து இறக்கலாம். கூட வேணும்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மஞ்சள் பொடி போடலை. இப்போ காய் வெந்திருக்கா பார்க்கலாம். காய் முக்கால்வாசி வெந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இப்போ அடுப்பை ஹையில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த தண்ணியெல்லாம் சுண்டணும், அது வரைக்கும் கலந்து விடுங்க. தண்ணி தெரியுதுங்களா? இந்த மாதிரி பொரியல் பண்ணும்போது அது கூட கோஸு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு இதெல்லாம் கூட மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் நம்ம பருப்பு பொடியை ஆட் பண்ணணும். இப்போ ஓரளவுக்கு தண்ணி நல்லா சுண்டுச்சு. இப்போ பொடியை ஆட் பண்ணலாம். அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க உடச்ச கடலை பொடி, பொட்டுக்கடலை பொடி ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மெதுவாக கலரி விடுங்க. உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கூட அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட தேங்காய் துருவலையும் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் தேங்காய் துருவல் சேர்த்தும் செய்யலாம். நான் இன்றைக்கி பொட்டுக்கடலை போட்டு செய்திருக்கேன். நான் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை போடுறேன். இந்த காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த பருப்பு இழுத்துடும், நல்லா ட்ரை ஆகிடும். இப்போது அடுப்பை நிறுத்திடலாம். நம்ம பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி. நன்றி.